ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to job update Tamil channel. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது ஒரு இலக்கண வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி நம்ம சிக்ஸ்த்தில் இருக்கிற நியூ புக்கில் 3 டேர்ம், ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய 3 டேர்ம் போட்டிருக்கோம். அது இல்லாமல் இப்போ செவன்த்தில் first term and second term new புக்கில் போட்டுட்டோம். இது தேர்ட் டேர்மாக பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், கண்டிப்பாக போய் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம மாடல் கொஷின் பேப்பர்ஸ் வந்து சிக்ஸ்த்து நியூ புக் வச்சு நம்ம போட்டிருக்கோம் 2 வீடியோவாக, அதுவும் பாருங்கள். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது தேர்ட் டேர்மில் ஃபஸ்ட்டு இயரில் நமக்கு கொடுத்துருக்கிறது அணி இலக்கணம். அணி அப்படின்னு என்னது? அழகு. ஒரு செய்யுள்ள அழகு சேர்ப்பதற்காக யூஸ் பண்ணுறது தான் அணி. ஓகேங்களா? அணி அப்படிங்கிறது என்னது? அழகுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு செய்யுளை சொல்லாலும் பொருளாலும் அழகு பெற செய்தல் வந்து நம்ம வந்து அணி அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இப்போ நம்ம இங்கே 2-3 அணி நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன அணி அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்லேருந்து பார்க்கலாம். உவமை அணி. ஃபர்ஸ்ட் உவமை அப்படின்னா என்னென்னா, ஒரு பொருளுக்கு இன்னொரு பொருளை உவமையாக சொல்கிறது. இப்போ பாருங்க, மயில் போல ஆடினாள் அப்படின்னு சொல்கிறோம். மயில் வந்து எந்த அளவுக்கு அழகாக ஆடுமோ அது மாதிரி அந்த பொண்ணு வந்து அழகாக ஆடினா அப்படின்றதுக்காக, அதாவது ரொம்ப அழகாக ஆடினா அப்படின்றதுக்காக நம்ம வந்து என்ன பண்ணுறோம், அந்த பொண்ணை மயிலோட உவமைப்படுத்துகிறோம். அப்போது அடுத்து பாருங்க, மீன் போன்ற கண், கயல் விழின்னு நம்ம சொல்கிறோம். கயல் போன்ற விழி, அதாவது ஒரு பொண்ணோட விழிகள் வந்து மீன் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு கயல் விழி, மீன் போன்ற விழிகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? இப்போ பாருங்க, அதாவது ஆடக்கூடிய பெண்ணோட மயிலையும் கண்ணுடன் மீனையும் வந்து ஒப்பிடுறோம். இந்த மாதிரி ஒப்பிட்டு கூறும் பொருள், இந்த மயில் மீன்லாம் இருக்கு இல்லைங்களா, அது உவமை அல்லது உவமானம் அப்படின்னு சொல்றாங்க. உவமை அல்லது உவமானம். இதுவே உவமையால் விளக்கப்படும் பொருள் உவமேயம். யார் இதுல உவமையால் விளக்கப்படும் பொருள் யாரு? அந்த பொண்ணு இல்லைங்களா? அடுத்து வந்து மீன் போன்ற கண், யாருக்கு கண் இருக்கும், அந்த யாரை வந்து ரெஃபர் பண்ணுறாங்களோ அவங்க வந்து உவமேயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பாருங்க, போல அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அது வந்து உவம உருபு. போல, இதில் போன்ற அப்படின்னு வர்றதெல்லாம் உவம உருபு. நிறைய வேற உவம உருபுகள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போல, புரைய, ஒப்ப, உரல, மான, கடுப்ப, இயைப, ஏய்ப்ப, நேர, நிகர, அன்ன, இன்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்துக்கிட்டே இருக்கும் உவமை அணியில் உவம உருபுகளாக. சரிங்களா? இதில் இப்போ நம்ம சொன்னது எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட உவம உருபுகள் தான். சரிங்களா? அடுத்து பாருங்கள், எக்ஸாம்பிளுக்கு ஒரு திருக்குறள் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இது பொறையுடைமையிலே பார்த்துருப்போம். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அதாவது தன்னை தோண்டக்கூடிய மனிதர்களை கூட வந்து அந்த நிலம் வந்து பொறுத்துக்கிட்டு தான் இருக்குது. அது மாதிரி தம்மை இகழ்ந்து பேசுகிறவங்களை வந்து நம்ம வந்து பொறுத்து அவங்கள வந்து பொறுத்துக்கணும் அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார் திருவள்ளுவர் இல்லைங்களா? ஸோ அதான் இதில் கொடுத்து இப்போ வந்து பூமி தன்னை தோண்டுபோரை பொறுத்து கொள்ளுதல் அப்படிங்கிறது என்னது? உவமை. இந்த இடம் வந்து உவமை. போல அப்படிங்கிறது ஓம உருபு. அதே மாதிரி தம்மை இகழ்வரை பொறுத்து கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது வந்து உவமேயம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? உவமை அணியில் மூணுமே வந்து வெளிப்படையாக வரும். உவமை, உவமேயம், ஓம உருபு, இந்த மூணுமே வெளிப்படையாக இருக்குது. அந்த ஒரு குறளோ ஒரு செய்யுள்ளோ இருக்குது அப்படின்னா அது உவமை அணி. அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஒரு பாடலில் உவமையும் உவமேயமும் ஓம உருபும் வெளிப்படையாக வந்தால் உவமை அணி. நான் சொன்ன மாதிரி போல, புரைய, அன்ன, என்ன, அற்று, மான, கடுப்ப, ஒப்ப, உரல இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஓம உருபுகளாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, கேட்கலாம். ஓம உருபுகளை தேர்ந்தெடுக்கன்னு சொல்லிட்டு இதில் ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு கேட்கலாம். அடுத்து பாருங்க, எடுத்துக்காட்டு உவமை அணி. எடுத்துக்காட்டு உவமை அணிக்கு ஒரு குறள் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, இது எடுத்துக்காட்டு உவமை அணி அப்படின்னா என்னன்னா, இதில் வந்து உவமை உவமேயம் எல்லாமே இருக்கும். ஆனால் நமக்கு வந்து ஊம உருபு வந்து வெளிப்படையாக தெரியாது. அதுதான் வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி அப்படின்னு சொல்லுவாங்க. சரி வாங்க என்ன குறள்னு பார்க்கலாம். கல்வி அதிகாரத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. தொட்டணைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றணைத்து ஊறும் அறிவு. அதாவது மணற்கேணியில் வந்து தோண்டிய அளவுக்கு வந்து நீர் ஊறும். அது மாதிரி நூல்களை வந்து கற்க கற்க அவங்களோட அறிவு பெருகும். இதுதான் வந்து நம்மளோட திருக்குறளோட பொருள். இது வந்து நம்ம நேற்றே போட்டிருக்கோம் கல்விங்கிற அதிகாரத்தில். இப்போ பாருங்க, இதில் தொட்டணைத்து ஊறும் மணற்கேணி அப்படிங்கிறது என்னது? உவமை. மணற்கேணியில் வந்து தோண்ட தோண்ட நீர் வருங்கிறது. அடுத்து மாந்தருக்கு கற்றணைத்து ஊறும் அறிவு அப்படிங்கிறது உவமேயம். இதில் அது போல என்னும் ஓம உருபு மறைந்து உள்ளது. அதுதான் இங்கே விஷயம். அந்த போல அப்படிங்கிற அந்த ஓம உருபு வந்து மறைஞ்சு வந்திருக்கிறதுனால அது வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி. சாரி, உவமை ஒரு தொடராகவும் உவமேயம் ஒரு தொடராகவும் வந்து உவம உருபு மறைந்து வந்தால் எடுத்துக்காட்டு உவமை அணி. அவ்வளோதான். சரிங்களா? அடுத்து பாருங்க, மூணாவது அணி இல்பொருள் உவமை அணி. இல்பொருள் உவமை அணி என்னன்னா, இல்லாத ஒரு பொருளை ஒரு விஷயத்துக்கு ஒப்புமைப்படுத்துறது தான் வந்து இல்பொருள் உவமை அணி அப்படின்னு சொல்றது. சரிங்களா? மாலை வெயிலில் மலைத்தூறல் பொன்மழை பொழிந்தது போல் தோன்றியது. காலை கொம்பு முளைத்த குதிரை போல பாய்ந்து வந்தது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பாருங்க, மலைத்தூறல் பொன்மழை பொழிந்தது. பொன்மழை அப்படின்னா தங்கமான மழை பொழிந்ததுன்னு நம்ம சொல்ல முடியுமா? அப்போ இல்லாத ஒரு பொருளை அந்த மலையை வந்து பொண்ணுக்கு வந்து உவமைப்படுத்துறாங்க இல்லைங்களா?
ஸோ அது இல்பொருள் உவமை அணி. அடுத்து பாருங்க, காலை கொம்பு முளைத்த குதிரை. குதிரைக்கு நமக்கு எங்கேயுமே நம்ம கொம்பே பார்க்க முடியாது. அப்போது கொம்பு முளைத்த குதிரை அப்படின்னு சொல்றதுனால இதுவும் வந்து ஒரு இல்லாத ஒரு பொருளை வந்து ஒப்புமைப்படுத்துறதுனால அது வந்து இல்பொருள் உவமை அணி. இங்க பாருங்க, உலகின் பொன்மழையாக பொழிவதும் இல்லை, கொம்பு முளைத்த குதிரையும் இல்லை. உலகில் இல்லாத ஒன்றை உவமையாக கூறுவதை இல்பொருள் உவமை அணி அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ பாருங்க, 3 உவமை அணி பார்த்துருக்கோம். நார்மலாக ஒரு உவமை அணி அப்படின்னா என்னது? உவமை ஒரு பொருளாகவும் உவமேயம் ஒரு தொடராகவும் போல புரைய அந்த மாதிரி ஓம உறுப்புகள் வெளிப்படையாக அந்த குரல்லையே வரது, செய்யுள்லேயே வரதுங்கிறது உவமை அணி. அந்த போல அப்படிங்கிற ஓம உறுப்பு மறைந்து வருவது, அது வருது வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி. இல்லாத ஒரு பொருளை, உலகத்திலே இல்லாத ஒரு பொருளை ஓமைப்படுத்துறது வந்து இல்பொருள் உவமை அணி. சரிங்களா? அவ்வளோதான். இங்கே பாருங்க, இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா உவமை, உவமேயம், ஓம உருபு இந்த மூணுத்தையும் நம்ம வந்து எழுத போகிறோம். இப்போ மலர் அன்ன பாதம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மலர் அன்ன பாதம். இப்போ இந்த பாதத்தை மலருக்கு ஒப்புமைப்படுத்துகிறாங்க இல்லைங்களா? ஸோ அப்போ உவமை என்ன வரும்? மலர். அடுத்து உவமேயம் அப்படிங்கிறது இந்த பாதத்தை தானே மலருக்கு ஒப்பிடுறாங்க. ஸோ அப்போ பாதம். அடுத்து அன்ன அப்படிங்கிறது தான் ஓம உருபு. அப்போ தேன் போன்ற தமிழ். இப்போது தமிழை வந்து தேனுக்கு ஒப்பிடுறாங்க இல்லைங்களா? அப்போது உவமை எது? தேன் இல்லைங்களா? அடுத்து உவமேயம் தமிழ். அடுத்து ஓம உருபு வந்து நமக்கு இதில் எது? போன்ற அப்படிங்கிறது தான் ஓம உருபு இல்லைங்களா? அடுத்து பாருங்க, புலி போல பாய்ந்தான் சோழன் அப்படின்றாங்க. இப்போ இந்த இடத்துல புலி அப்படிங்கிறது ஓமை. ஏன்னா புலிக்கு தான் வந்து சோழனை வந்து ஓமைப்படுத்துறாங்க. அப்போ புலி. உவமேயம் அப்படிங்கிறது சோழன். அடுத்து போலங்கிறது தான் இந்த இடத்துல ஓம உருபு, போல இல்லைங்களா? அடுத்து மயில் ஒப்ப ஆடினாள் மாதவி, மயில் மாதிரி ஆடினாள். அப்போ மயில் தான் வந்து உவமை இல்லைங்களா? அடுத்து உவமேயம் யாரு? மாதவியை தான் மயில் கூட ஒப்பிடுறாங்க இல்லைங்களா? அப்போ மாதவி. அடுத்து ஒப்ப அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல ஓம உருபு. சரிங்களா? வாங்க அடுத்து உவமை அப்படின்னா என்ன, உவமேயம் அப்படின்னா என்ன, ஓம உருபு அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டு நம்ம வந்து விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? நம்ம ஏற்கனவே இதில் பார்த்துருக்கோம். அதாவது ஒப்பிட்டு கூறப்படும் பொருள், எதை கூட நம்ம ஒப்பிடுறோமோ அதுதான் உவமை. யாரை வந்து ஒப்பிடுறோமோ, உவமையால் விளக்கப்படும் பொருள், அந்த உவமையினால் விளக்கப்படும் பொருள் யாரோ அவங்க வந்து உவமேயம் இல்லைங்களா? அதில் வந்து ஊம உறுப்புகள் போல அந்த மாதிரி இருக்குங்களா, போல ஒப்ப உரலை அந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அதெல்லாம் வந்து ஊம உருபுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒப்பிட்டு கூறப்படும் பொருள் என்னவோ அது வந்து உவமை, விளக்கப்படும் பொருள் வந்து உவமேயம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அவ்வளோதான். அடுத்து உவமை அணிக்கும் எடுத்துக்காட்டு உவமை அணிக்கும் உள்ள வேறுபாடு எது? ஊம உருபு மறைந்து வந்தால் எடுத்துக்காட்டு உவமை அணி, ஊம உருபு வெளிப்படையாக வந்தால் அது உவமை அணி. இதுவே இல்லாத பொருளை வந்து உவமைப்படுத்தினா அது இல்பொருள் உவமை அணி. அவ்வளோதான்.
சரிங்களா? இது வந்து இயல் 1ஓட இலக்கணம் முடிஞ்சிருச்சு. அடுத்து இயல் 2ஓட அணி இலக்கணம் பார்க்க போகிறோம். அதுவும் அணி இலக்கணம் தான். அதில் என்னென்ன அணியெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இப்போ உருவக அணி. உருவகம் அப்படின்னா நமக்கு இலக்கண குறிப்பில் தெரியும் என்னது, அதாவது இல்லாத ஒரு விஷயத்தோட ஒப்புமைப்படுத்துறது. இப்போ நம்ம கயல் விழின்னு பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ இதுவே நீங்கள் விழி கயல் சொல்லுங்க. அந்த மீனை வந்து நம்ம வந்து விழிக்கு ஒப்பிடுறது இல்லைங்களா? இங்கே பாருங்க, அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஒரு பொருளை விளக்க மற்றொரு பொருளை உவமையாக கூறுவது உவமை அணி அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். உவமை வேறு உவமிக்கப்படும் பொருள் வேறு என்று இரண்டு இல்லாமல் இரண்டும் ஒன்றே என்பது தோன்றும்படி கூறுவது தான் உருவக அணி. அதாவது எப்படி சொல்றாங்க பாருங்க, உவமை வேறு உவமிக்கப்படும் பொருள் வேறு அப்படின்னு சொல்லிட்டு இல்லாம ரெண்டும் ஒன்றே அப்படின்னு தோணும்படி நமக்கு தோணுமா, அப்படி தோன்ற மாதிரி இருக்கிறது தான் உருவக அணி. இதுல உவமிக்கப்படும் பொருள் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அது வந்து முன்னும் உவமை பின்னுமாக அமையும். இப்போ வந்து நம்ம வந்து இப்போ நம்ம படிச்சு பார்த்தோம் இல்லைங்களா, கயல் விழி, சாரி கயல் விழி. இப்போ கயல் அப்படிங்கிறது நம்ம வந்து ஒப்பிடக்கூடிய பொருள் அப்படி இல்லைங்களா, அதை தான் நம்ம உவமைன்னு சொல்கிறோம். அப்போ உவமை வந்து முன்னாடி இருக்கு, உவமேயம் பின்னாடி இருக்கு, உவமேயம் பின்னாடி இருக்கு. ஆனால் உருவக அணியில உவமேயம் முன்னாடி வரும், உவமை ரெண்டாவதாக வரும். அதை தான் வந்து அவங்க இப்படி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உவமிக்கப்படும் பொருள் முன்னும், உவமிக்கப்படும் பொருள் தான் நமக்கு வந்து விளக்கப்படும் பொருள் நம்ம பார்த்துட்டு வந்தோம் இல்லைங்களா. ஸோ அப்போ உவமிக்கப்படும் பொருள் வந்து முன்னும் உவமை வந்து பின்னாடியும் இருக்கும். அப்போ எப்படி இருக்கும், கயல் விழிங்கிறது விழி கயல் அப்படின்னு இருக்கும். இப்போ இதுதானே நம்ம முன்னாடி பார்த்து உவமை. அப்போ உவமை தான் ரெண்டாவதாக இருக்குது. அடுத்து உவமிக்கப்படும் பொருள் தான் வந்து முன்னாடி இருக்குது. சரிங்களா? இப்போ தேன் போன்ற தமிழ் அப்படின்னு கூறணும்னா உவமை. இதுவே தமிழாகிய தேன், தேன் வந்து தமிழ் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறது எப்படி இருக்குது? அப்போ அது வந்து ஒரு உருவகம், தமிழ் தேன் அப்படிங்கிறது. அடுத்து வெள்ளம் போன்ற இன்பத்தை இன்ப வெள்ளம் அப்படின்னு கூறுறது வந்து கடல் போன்ற துன்பத்தை துன்ப கடல் அப்படின்னு கூறுவதும் வந்து உருவகம். அதாவது துன்பம், கடல் வந்து துன்பம் மாதிரி இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றது. சரிங்களா? இன்ப வெள்ளம் அப்படின்னு, வெள்ளம் வந்து இன்பமா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுவே வெள்ள இன்பம் அப்படின்னு சொல்றது, வெள்ளம் போன்ற இன்பத்தை இன்ப வெள்ளம் அப்படின்னு கூறுறதும், கடல் போன்ற துன்பத்தை துன்ப கடல் அப்படின்னு கூறுறதும் உருவகம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம பொய்கை ஆழ்வார் எழுதின ஒரு பாட்டு, முதல் திருவந்தாதியில இருக்கிறது, 4000 திவ்ய பிரபந்தத்துல. சரிங்களா? இப்ப பாருங்க என்ன பாட்டுன்னு பார்க்கலாம். வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடர் ஆழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராளி நீங்குகவே என்று. இந்த பாட்டோட மீனிங் நமக்கு தெரியணும், தெரிஞ்சாதான் நம்ம வந்து பண்ண முடியும் இல்லைங்களா? வையம் தகழியா, தகழிங்கிறது என்னது? அகல் விளக்கு. அந்த உலகத்தை வந்து அகல் விளக்காகவும், வார்க்கடலே நெய்யாக அந்த கடலை வந்து நெய்யாகவும், வெய்ய கதிரோன் விளக்காக. வெய்ய கதிரோன் யாரு? ஒளி வீசக்கூடிய கதிரோன் யாரு? சூரியனை வந்து விளக்காக செய்யக்கூடியவன், கொண்டிருக்கக்கூடியவன். சுடராளியான் அப்படின்னா ஒளி பொருந்திய சக்கரத்தை கொண்டிருக்கக்கூடியவன் திருமால். அவன் அடிக்காக நான் சொல் மாலைன்னா என்னது? பாமாலை நான் சூட்டுறேன். எதுக்காக அப்படின்னா இடராளி துன்பக்கடல். இடர்னா துன்பம், ஆளினா கடல். துன்பக்கடல் நீங்கு, என்னோட துன்பத்தை நீக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவனுக்கு பாமாலை சூட்டுறேன் அப்படின்னு சொல்றது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பூமியை வந்து அகல் விளக்குன்றாரு, வையம் தகழின்றாரு, கடலை நெய்யின்றாரு, கதிரவனை சுடராகவும் உருவகப்படுத்தியிருக்காரு. அதனால இது வந்து ஒரு உருவக அணி அப்படின்னு சொல்றாங்க. இதுல இன்னொரு பாட்டு வரும், அன்பே தகழியா அறிவே நெய்யாக, அந்த மாதிரி வரும். அதுவுமே ஒரு உருவக அணி மாதிரி தான் வரும். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஏகதேச உருவக அணி. உருவக அணியிலே இன்னொரு வெரைட்டி ஏகதேச உருவக அணி அப்படின்னு என்னன்னா பாருங்க, அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை நீக்க வேண்டும். இந்த சொற்றொடர்ல அறிவை வந்து நம்ம வந்து விளக்குக்கு உவமைப்படுத்தியிருக்காங்க, உருவகப்படுத்தியிருக்காங்க. சாரி, அறிவு வந்து விளக்குக்கு உருவகப்படுத்தியிருக்காங்கன்னா அறியாமை அப்படிங்கிறத இருளுக்கு உருவகப்படுத்தலை இதுல அப்படிங்கிறது தான் இதுல ஏகதேச உருவக அணி. அதாவது என்ன சொல்றாங்க, இரு பொருள்களில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்திவிட்டு மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது உருவக அணி அப்படின்னு சொல்றாங்க. என்னது? ஒரு பகுதியை மட்டும், ஏகதேசம் அப்படிங்கிறது இந்த இடத்துல என்னது? ஒரு பகுதி, ஒரு பகுதியை மட்டும் உருவகப்படுத்திட்டு இன்னொரு பகுதியை வந்து உருவகப்படுத்தாம விடுறது தான் ஏகதேச உருவக அணி அப்படின்னு சொல்றாங்க. இதுல பாருங்க, பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். இதோட பொருள் நமக்கு தெரியும். ஒருத்தவங்களுக்கு வரக்கூடிய பெருமையும் சிறுமையும் அவங்களோட செயல்களோட விளைவுகள் தான் அப்படிங்கிறது தான் இது. சரிங்களா? இப்ப பாருங்க, மக்களின் செயல்களை பொன்னின் தரத்தை அறிவரும் உரைக்கல் அப்படின்றாங்க. இந்த கட்டளைக்கல்ன்றாங்க, உரைக்கல் அப்படின்னு அர்த்தம். அதாவது சிறுமை பெருமை வந்து அவங்களோட செய்யக்கூடிய செயல்களின் பலனாக அவங்களோட அந்த செயல்கள் தான் வந்து உரைக்கல் மாதிரி அமையும் அப்படிங்கிறது தான். ஸோ அப்போது அவங்களோட செயல்களின் தரத்தை வந்து பொன்னை அறிவதும் உரைக்கல்லாக உருவகம் செய்துவிட்டு மக்களது உயர்வையும் தாழ்வையும் பொன்னாக உருவகம் செய்யவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து உரைக்கலுக்கு வந்து அவங்களோட செயல்கள் அந்த பொண்ணோட தரத்தை அறியக்கூடிய உரைக்கல்லாக உருவகப்படுத்திட்டாரு. ஆனால் உயர்வு தாழ்வு வந்து நம்ம வந்து பொண்ணாக சொல்லலை அப்படிங்கிறது தான் இதில் ஏகதேச உருவகணி. இதே மாதிரி இன்னொரு குறள் இருக்கும், பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தா இறைவன் அடி சேராதார். அதாவது பிறவியை வந்து கடலுக்கு உருவகப்படுத்தி விட்டு இறைவன் அடிக்கு வந்து எதுவுமே உருவகப்படுத்தாமல் விட்டிருப்பார். அதுதான் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறள் வரும். அதுவும் ஏகதேச உருவக அணி தான். சரிங்களா?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், உவமை தொடர்களை எழுதி அவற்றை உருவகங்களாக மாற்றுக. மலர் போன்ற முகம் அப்படிங்கிறதை எப்படி உருவகமாக மாற்றலாம்? முகமலர். இதுவே கயல் விழி அப்படிங்கிறது எப்படி மாற்றலாம்? விழி கயல் மாற்றலாம். அதே மாதிரி மலர் விழி எப்படி மாற்றலாம்? விழி மலர்னு மாற்றலாம் இல்லைங்களா? இப்போ வந்து தேன் தமிழ் அப்படிங்கிறத தமிழ் தேன் அப்படின்னு மாற்றுறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி. ஸோ நிறைய இந்த மாதிரி இருக்குது. சரிங்களா? இப்போ உருவக அணிக்கும் ஏகதேச உருவக அணிக்கும் உள்ள வேறுபாடு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு, உருவக அணி அப்படிங்கிறது அதில் இருக்கிறது எல்லாமே சொற்றொடர்களுமே வந்து உருவகப்படுத்தியிருப்பாங்க அப்படின்னா அது உருவக அணி. ஏகதேசம் ஒரு பார்ட்டை மட்டும் உருவகப்படுத்தி இன்னொரு பார்ட்டை வந்து உருவகப்படுத்தாமல் விடுறது தான் ஏகதேச உருவக அணி. அடுத்து பாருங்க, அடுத்து மூணாவது இயலுக்கு நம்ம வந்துட்டோம். மூணாவது இயல் என்ன? ஆகு பெயர். ஆகு பெயர் அப்படின்னா ஒரு சொல் நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிறது அந்த சொல் வந்து அதுக்கு, அதாவது அந்த விஷயம் வந்து டைரக்டாக சொல்லாமல் வேற ஒரு விஷயத்துக்கு ஆகி வர்றது. எப்படின்னா பாருங்க, தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு. இப்போ டைரக்டாக வந்து அந்த பசுவோட நிறம் வெள்ளை அப்படின்னு இதில் சொல்லிட்டாங்க. ஆனால் இதில் பாருங்க, வீட்டுக்கு வெள்ளை அடித்தான். அப்போ அந்த வெள்ளை அடித்தான்ங்கிறது அந்த நிறத்தை மட்டும் அவங்க சொல்லலை, சுண்ணாம்பு அடிக்கிறாங்க இல்லைங்களா, அதை தான் அவங்க வெள்ளை அடிக்கிறதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போது இந்த வெண்மை அப்படிங்கிறது அந்த நிறத்துக்கு மட்டும் ஆகாமல் சுண்ணாம்பை குறிக்கிறதுனால அது பேர் ஆகு பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறொன்றுக்கு ஆகி வருவது ஆகு பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெயர் சொல் வந்து எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும் பார்த்தோம். என்னென்னது? பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழில் பெயர், 6 வகைன்னு சொல்லலாம். அதே மாதிரி இதுலேயும் வந்து 6 வகையான பெயர் சொற்களிலும் 6 ஆகு பெயர்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகு பெயர்கள் மொத்தம் 16 வகை இருக்குது. இப்போ நம்ம வந்து பார்க்கக்கூடியது வந்து பெயர் சொற்களில் இருக்கக்கூடிய 6 வகைகள் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ பொருளாகு பெயர் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க, மல்லிகை சூடினால். இப்போ மல்லிகை அப்படிங்கிறது ஒரு பொருட்பெயர் இல்லைங்களா? ஆனால் இந்த இடத்துல அந்த மல்லிகை அப்படிங்கிறது அந்த பூ இருக்கு இல்லைங்களா? அப்போ அந்த சினை சம்திங், சினையாகிய உறுப்புக்கு ஆகி வருது அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போ அந்த மல்லிகை அப்படிங்கிற அந்த செடியோட உறுப்புங்கிறது மலர் இல்லைங்களா? ஸோ அப்போ அதுக்கு ஆகி வர்றதுனால இது முதலாகு பெயர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பொருளின் பெயர் அதன் சினையாகு உறுப்புக்கு ஆகி வருது பொருளாகு பெயர், முதலாகு பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு இடம் வெற்றி பெற்ற. தமிழ்நாடுங்கிறது ஒரு இடம் இல்லைங்களா? ஆனால் இந்த இடத்துல தமிழ்நாடு அணியை வந்து குறிக்கிறதுனால அது வந்து இடவாகு பெயர். ஒரு இடம் வந்து ஒரு அணியை வந்து குறிப்பதனால இடவாகு பெயர். அடுத்து பாருங்க, காலவாகு பெயர். இதில் பாருங்க, டிசம்பர் சூடினால். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் அப்படிங்கிறது ஒரு பூ, மாசமும் இருக்கு இல்லைங்களா? மாசமும் இருக்கு. அப்போது அந்த டிசம்பர் சூடினால் அப்படின்னு சொல்லும் பொழுது டிசம்பர் அப்படிங்கிற மாதத்தை குறிக்காம அந்த பூவை குறிக்கிறதுனால அது வந்து காலவாகு பெயர். அடுத்து பாருங்க, சினையாகு பெயர் அப்படின்னு என்னது? தலைக்கு ஒரு பழம் கொடு, இனிப்பு கொடு, அவனுக்கு வந்து எல்லாம் சொல்கிறாள், ஒரு குரூப்பாக இருக்கும்போது தலைக்கொண்டு கொடுன்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி தலைக்கொண்டு கொடுனா தலையை வந்து குறிக்கிறது இல்லை, அங்கே என்ன கொடுக்க போகிறோமோ அந்த பொருளை குறிக்குது. அதனால் அது வந்து சினையாகு பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பண்பாகு பெயர். இனிப்பு தின்றான். இப்போ இனிப்பு தின்றான் அப்படிங்கிறது, இனிப்புங்கிறது ஒரு சுவை, அப்போது அது வந்து பண்பு பெயர் தான். ஆனால் இங்கே வந்து இனிப்பு தின்றான் அப்படிங்கிறது வந்து பண்பு பெயரை மட்டும் இல்லாமல் அவன் சாப்பிடக்கூடிய அந்த ஸ்வீட், என்ன ஸ்வீட்டோ அதுக்கான தின்பண்டத்தை குறிக்கிறதுனால அது வந்து பண்பாகு பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, தொழிலாகு பெயர். பொங்கல் உண்டான். இப்போ பொங்கல் அப்படிங்கிறது ஒரு தொழில் பெயர் தான், பொங்குதல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அந்த பொங்குதல் அப்படிங்கிறது மூலமாக ஒரு உணவுப் பொருள் தயார் ஆகுது. அப்போ அந்த உணவை நான் குறிக்கிறதுனால இது வந்து தொழிலாகு பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, இரட்டை கிளவி. நமக்கு ஏற்கனவே தெரியும். தங்கை விறுவிறுவென தோட்டத்தில் நடந்து சென்றாள், கலகலவென சிரிக்கிறது, மலமளவென கொய்யத் தொடங்கினாள். இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விறுவிறு, கலகல, மலமல அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து பிரித்தால் பொருள் தராது, இரண்டிரண்டாக இணைந்து வரும். பிரித்து பார்த்தால் பொருள் தராது. இரட்டையாக இணைந்து வந்து பிரித்தால் தனிப்பொருள் தராத சொற்கள் இரட்டை கிளவி. நமக்கு தெரியும் இல்லைங்களா? பட்டாசு படபடவென வெடித்தது இல்லைங்களா? அந்த மாதிரிலாம் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? குடுகுடுவென ஓடினான் அந்த மாதிரி நம்ம சொல்லுவோம்ல, அதெல்லாம் வந்து நமக்கு இரட்டை கிளவி. சலசல அதெல்லாம் சொல்லுவோம். அதுக்கு அப்படியே ஆப்போசிட் வந்து அடுக்கு தொடர். என்னது? இங்கே பாருங்க, திடீர்னு பாம்பு பாம்பு என்று கத்தினான், எங்கே எங்கே, இல்லை இல்லை, பிடி பிடி, இந்த மாதிரி. அதாவது சில சொற்கள் 2, 3, 4 முறை இடம்பெற்றுள்ளன. அதாவது அச்சம், விரைவு, சினம். அச்சம், விரைவு, வெகுளின்னு சொல்லலாம். சினம்னா அது வெகுளி தான். அச்சம், விரைவு, வெகுளி போன்ற காரணங்களால் ஒரு சொல் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை தொடர்ந்து வருவதை அடுக்கு தொடர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுக்கு தொடரில் வந்து பல முறை இடம்பெறும் ஒவ்வொரு சொல்லும் பொருளுடையது. இப்போ தனியாக பிடின்னு சொன்னால் அது ஒரு பொருள் இருக்குது, இல்லை அப்படின்னு சொன்னால் பொருள் இருக்குது இல்லைங்களா? அதுதான். இப்போ இதுவே வந்து ஒப்பீடு அவங்களே பண்ணிட்டாங்க. என்னன்னா அடுக்கு தொடரில் தனித்தனியே பிரித்து பார்த்தாலும் பொருள் இருக்குது. ஆனால் இரட்டை கிளவியில் வந்து பிரித்து பார்த்தா சல அப்படின்னா பொருள் இல்லை. ஒரே சொல் 2 முதல் 4 முறை வரும். ஆனால் இரட்டை கிளவியில் 2 முறை மட்டுமே வரும். அடுத்து பாருங்க, அடுக்கு தொடர் சொற்கள் தனித்தனியே நிற்கும், இரட்டை கிளவிகள் சொற்கள் இணைந்தே நிற்கும், தனித்தனியே நிற்காது. அடுத்து அடுக்கு தொடர் விரைவு, வெகுளி, உவகை, அச்சம், அவலம். மேலேயே பார்த்தோம், 3 காரணம் கொடுத்துருப்பாங்க. அச்சம், விரைவு, சினம், வெகுளி. வெகுளினா சினம். அச்சம், விரைவு, வெகுளி, உவகை, அவலம், இந்த மாதிரி பொருட்கள் காரணமாக வரும். இரட்டை கிளவி வந்து வினைக்கு அடைமொழியாக குறிப்பு, இது ரொம்ப முக்கியம், நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, இது கூட கேட்கலாம். இரட்டை கிளவி வினைக்கு அடைமொழியாக கலகலவென ஓடினால், சாரி கலகலவென பேசினால் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பேசுறதுக்கு ஒரு அடைமொழி தான் அது, வினைக்கு அடைமொழியா வருது, குறிப்பு பொருள்ல வரும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா?
அதுதான் வந்து இரட்டை கிளவி. இப்போ இதில் 4 பாயிண்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு தனித்தனியாக பிரித்தாலும் பொருள் தரும், பொருள் தராது. அது 2 to 4 times வரும். ஆனால் இதில் வந்து 2 டைம் மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி இது வந்து தனித்து நிற்கும், அது வந்து தனித்து நிற்காது, சேர்ந்தே தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா விரைவு, வெகுளி, அச்சம், உவகை, அவலம் இந்த மாதிரி பொருட்கள் காரணமாக வரும். ஆனால் இரட்டை கிளவி வந்து வினை சொல்லோட அடைமொழியை குறிக்கக்கூடிய குறிப்பு பொருளில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இப்போ பாருங்கள், புக் பேக்கில் இருக்கிறது. பொருளின் பெயர் அதன் உறுப்புக்கு ஆகி வருவது. பொருளின் பெயர் அதன் உறுப்புக்கு ஆகி வருவது அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கு இதுக்கு என்ன வரும்? பொருளின் பெயர் அதன் உறுப்புக்கு ஆகி, இது ரொம்ப ஈஸி, நமக்கு தெரியும். பொருளாகு பெயர். இதை வந்து நம்ம வந்து முதலாகு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வேலையை முடிக்க ஒரு கை குறைகிறது. கைங்கிறது சினை. அப்போ இது என்னது? சினையாகு பெயர் இல்லைங்களா? அந்த கை குறைகிறது அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு மனிதர்கள் வந்து குறையிறாங்க அப்படிங்கிறத குறிக்குது இல்லைங்களா? அடுத்து மழை சடசடவென பெய்தது. சடசடவெனங்கிறது என்னது? இரட்டை கிளவி. அடுக்கு தொடரில் ஒரே சொல் டேஷ் முறை வரை அடுக்கி வரும். 4 முறை, 2லேருந்து 4 டைம் வரைக்கும் வரும். அதுதான். ஒரு பெயர் சொல் எப்போது ஆகு பெயர் ஆகும்? எப்போது ஆகும்? அதாவது அந்த பொருள், அந்த பெயரை மட்டும் குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறொரு விஷயத்துக்கு ஆகி வர்றதுனால அது ஆகு பெயர். இரட்டை கிளவி என்பது யாது அப்படின்னு நம்ம கேட்குறாங்க. சான்று தருக நமக்கு சொல்லிடலாம். கலகல சட சட அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வினைச்சொல்ல வந்து வினைச்சொல்லுக்கு அடைமொழியான குறிப்பு பொருளை வரக்கூடிய என்ன சொல்கிறது, 2 சொற்கள் இணைந்து வரக்கூடிய சொற்கள் தான் வந்து இரட்டை கிளவி. அது வந்து தனித்தனியாக பிரித்தால் நமக்கு பொருள் தராது அப்படிங்கிறது தான் இரட்டை கிளவி. சரிங்களா? இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தமிழில் 7th தமிழில் 3 பாட்டோட இலக்கணமும் இதோட கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதுக்கு மாடல் கொஷின்ஸ் வந்து ஒவ்வொரு டேர்முக்கானது நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கண்டிப்பாக போடுறேன். கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.